நாலு வீடு அடிக்கிறான், இந்த பக்கம் போய் நாலு வீடு அடிக்கிறான், பத்து பேரை பயங்கரவாதின்னு சொல்லி விடுறான். முஸ்லிம்களே பயங்கரவாதிகள். இதை எதிர்த்து நான் வீடியோ போடுறேன். சுந்தரவல்லியை என்ஐஏவை கைது பண்ணுங்கள், தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணுங்க. ஒரு சங்கி சொல்றான், சுட்டு தள்ளுங்கள் சுந்தரவல்லிய. நான் இப்போது சொல்லுகிறேன், நெஞ்சை நிமித்தி சொல்லுகிறேன், எனக்கு முன்னாடி என்னுடைய தோழர்கள் தூக்கிலே செத்திருக்கிறார்கள். நான் தெளிவா நிற்கிறேன். எனக்கு உசுறுன்றதெல்லாம் துச்சமா வச்சு நிக்கிறேன். இந்த களத்துக்கு வருகிற போதே எழுதி கொடுத்து விட்டு வந்தோம், எங்கள் உயிர் இந்த நாட்டுக்காக என்பதை தெளிவா எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதனால நீ உன்னுடைய மிரட்டலு உருட்டலு சட்டத்துல நாங்க பண்ணு பாரு, எதை வேணாலும் பண்ணு, நாங்க தயாராக இருக்கிறோம். எனக்கு முன்னாடி நூறு ஆண்டுகளாக இருநூறு ஆண்டுகளாக எத்தனை பேர் என் நாட்டினுடைய விடுதலைக்காக ரத்தத்தை சொரிஞ்சிருப்பாங்க ஐயா. இதே குஜராத்தி சுனிதா பெண் என்கிற பெண்ணு மோடிய வச்சு செஞ்சிருக்கிறாங்க. யார் அந்த குஜராத்தி? மூன்று பேர் செத்து போறாங்க குஜராத்ல இந்த சூட்டுல. மூணு பேர் செத்து போறாங்க அவங்களுடைய இணையர்கள். அதுல ஒரு அம்மா பேரு சுனிதா பெண். இந்த சுனிதா பெண் என்ன பண்றாங்க, வச்சு கிளிகளின் இல்லைங்க, வெளுவெளுன்னு வெளுத்திருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க அந்த அம்மா? ஏங்க நீங்கெல்லாம் போறீங்க காஷ்மீருக்கு, இன்னைக்கு என் புருஷன் செத்து போனாரு, நீங்கெல்லாம் போறீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பத்து வண்டி போகுது, பின்னாடி பத்து வண்டி வருது, மேல ஹெலிகாப்டர் சுத்துது. ஆனா டூரிஸ்ட் வர்ற எங்களை நீங்க தானே தேனாறு பாலாறு ஓடுன்னு சொல்லி கூப்பிட்டீங்க, கூட்டிட்டு போய் என் புருஷனை கொன்னுட்டீங்களேயா. அது மட்டும் இல்ல, என் புருஷன் சம்பாதிச்சது பூரா வரியா புடுங்கி தின்னீங்க, டூரு போகும்போது கூட வரியா புடுங்கி தின்னீங்க. ஆனா எல்லாத்தையும் புடுங்கி தின்னுட்டு நான் கீழே ஓடி போய் ராணுவத்திட்ட உதவி கேட்கிறேன். ஆ வீடியோவே இருக்குங்க அந்த அம்மா பேசுனது. ராணுவ முகாம் கீழே இருக்கு, மூணு கிலோமீட்டர் நான் ஓடி இருக்கேன். ஐயா என் புருஷனையும் குழந்தையும் காப்பாத்துங்க, நான் போய் கதறேன், எனக்கு எந்த உதவியும் வரல. என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் புடுங்கின நரேந்திர மோடி எந்த உதவி எனக்கு செய்யல. எழுதி வச்சுக்கோ மிஸ்டர் மோடி, நாங்கள் இனிமேல் உங்களுக்கு ஒருபோதும் ஓட்டு போட மாட்டோம் என்று அந்த பெண் வெளிப்படையாக பத்திரிகையாளர் மன்றத்தில் சொல்லி இருக்கிறார். நீங்க எப்பயும் ஏமாத்திடலாம் நம்புறீங்க. எல்லா பதட்டத்தையும் ஓட்டு வங்கிகளாக மாற்றுகிற அரசியல் தந்திரம் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். எங்களுக்கு சத்தியமும் நேர்மையும் அறமும் தெரியும். அதுபடிதான் நாங்க நிற்போம்.
இல்ல இஸ்லாமியர்களை ஏன் இவ்வளவு துரத்துறாங்க? இவர்கள் எல்லாம் ஹிட்லரின் வாரிசுகள். ஹிட்லர் என்ன பண்ணாரு? யூதர்கள் எங்கள் எதிரிகள், பல லட்சம் யூதர்களை கொன்றழித்தான், உடல் மாற்று திறனாளிகளை கொன்றழித்தான், வயோதிகர்களை கொன்றழித்தான். எப்போதுமே பாசிஸ்டுகளுக்கு, சர்வாதிகாரிகளுக்கு ஒரு எதிரி தேவைப்படுவான். ஏன்னா அவனுக்கு அரசியலும் கிடையாது, சித்தாந்த தெளிவும் கிடையாது. ஒரு எதிரி வேணும். அந்த எதிரியாகத்தான் இந்தியாவின் பாசிஸ்ட் இயக்கமா இருக்கக்கூடிய பாஜக இஸ்லாமியர்களை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. கோல்வார்க்கர் சொன்னார், இந்தியாவினுடைய விடுதலைக்காக எல்லாரும் உசுர விட்டுட்டு இருந்தாங்க. இந்த தொப்பி போட்டுட்டு உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க இஸ்லாமியர்கள், ஒன்றரை லட்சம் பேரு ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு இந்திய முதல் விடுதலை போராட்டத்துல இந்தியா முழுவதும் ஒன்றரை லட்சம் பேரு படுகொலை செய்யப்பட்டார்கள் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்காக. அப்ப உட்கார்ந்துட்டு கோல்வார்க்கர் என்ன பேசிக்கிருந்தாரு? நாம இந்தியாவுடைய விடுதலைக்கெல்லாம் பார போராடக்கூடாது, நாம இந்த சமூகத்துக்குள்ள சில இடுவு சில இடையூறுகள் இருக்கு, இந்த சமூகத்துக்குள்ள சில புல்லுரிவுகள் இருக்கிறார்கள், இவர்களை எதிர்த்து நாம் போரிட வேண்டும். யார் அவர்கள்? திரிசூலம் இருக்கு. இந்த திரிசூலத்துல கொல்லப்பட வேண்டியவர்கள் மூன்று பேரு. ஒருத்தர் இந்து, ஒருத்தர் இஸ்லாமியர், ஒருத்தர் முஸ்லீம், சாரி கிறிஸ்தவர், இன்னொருத்தர் கம்யூனிஸ்ட் சொல்றாரு. இப்ப கம்யூனிஸ்ட தூக்கிட்டாங்க. இப்போ மோகன் பகவத் சொல்றாரு, ஒருத்தர் இஸ்லாமியர், இன்னொருத்தர் கிறிஸ்தவர், ஒருத்தர் நடுநிலை இந்துக்கள். இந்துக்களே கேட்டுக்கங்க, நீங்க ஒருத்தரை அன்பா அரவணைச்சு நீ என் மாமச்சாயா, நீ என் பங்காளியா அப்படின்னு மாற்று மதத்தை சொல்றேன்னா நீயும் கொல்லப்படுவாய் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறது காவி கும்பல். புரியுதுங்களா? இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக உயிரை கொடுத்த ஒரு கூட்டம் எனக்கு நான் வீட்டில் இருக்கும் போது, இன்னொரு கூட்டம் இந்த நாட்டை நரிவேட்டையாடுவதற்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறது. தோழர்களே, இதுல நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். வக்போர்டு தடுப்பு சட்டம் வந்துருச்சு, கையெழுத்து போட்டுருச்சு நம்ம அம்மா திரௌபதி முர்மு. என்ன நடக்க போகுது? என்ன நடக்கும்? எல்லாத்தையும் முடிச்சு.